வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு ஒரு மகேந்திரா டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Mahindra YUVO five seven five D I Bhoomiputra tractor. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது. இந்த டிராக்டருக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரு, ஊக்குப்பெட்டு, சைடு சைன் எல்லாமே இருக்குது. டாப் மட்டும் இல்லை இந்த டிராக்டரில். இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயரும் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோட வருது. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் இந்த டிராக்டர் வருது. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் தான் இருக்குது. டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி ஓட்டி பார்த்து டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.